கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே தேவன் அடியேனை கொண்டு வந்து தேவனை துதிக்கும்படி செய்த தயவுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். விசேஷமாய் இன்னைக்கு தேவனை துதிக்கிற விஷயமாக ஒரு 10 நிமிஷம் உங்களோடு பேசிவிட்டு மற்ற விஷயத்துக்கு நேராக நம்ம போகலாம். கர்த்தரை இந்த உலகத்திலே அநேகர் துதிக்கிறாங்க, எல்லாரும் பார்த்துருப்போம். நான் வரும்பொழுது கூட பல சபைகளிலே வித்தியாச வித்தியாசமான சத்தங்களை கேட்டுக்கொண்டு தான் வந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலும் அவைகளை நன்றாக என்ன செய்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். நானும் ஒரு பெந்தகோஸ்தே சபையினுடைய பின்னணியிலிருந்து வந்தவன் தான். இருந்தாலும் பின்பாக சத்தியத்தை ஆராய்ந்து பார்த்தபோது சில காரியங்கள் அதிலே குறைபாடு இருந்தபடினால் அவைகளெல்லாம் இருந்து இப்போ ஒரு சரியான சத்தியத்துக்கு நேராக பயணம் செய்ய வேண்டும் என்று தேவனுடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து சில வருடங்களாக பயணித்து கொண்டு வருகிறேன். இன்னைக்கு கர்த்தரை ஆராதிப்பது துதிப்பது அப்படின்னா இன்னைக்கு பெரும்பான்மையா கிறிஸ்தவ வட்டாரத்துல வித்தியாச வித்தியாசமான கோணங்களிலே பயணித்தவர்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா கான்செப்ட் நடத்த என்ன செஞ்சிட்டாங்க, ஆரம்பித்து விட்டார்கள். நல்லா கலர் கலரா அழகான லைட்டுகளை போட்டு நல்லா மனதை மயக்குகிற இசை கருவிகளை வாசித்து கர்த்தர் நல்லவர் வல்லவர் என்று அங்கே துதிக்கப்படுகிறது. கர்த்தர் துதிக்கப்படுகிறாரோ இல்லையோ, அந்த கான்செப்டை நடத்துகிற ஊழியக்காரர் என்ன செய்யப்படுகிறார், அங்கே பெரிதளவாக மகிமைப்படுத்தப்படுகிறார். அதை நம்மால் என்ன செய்ய முடியுது? ஆமா, பல ஸ்டேட்டஸ்ல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வசனம் இல்லை, அங்கே பாத்தீங்கன்னா பலருடைய ஊழியக்காரருடைய முகங்கள் தான் என்ன செய்யுது, தேவனுடைய பிள்ளைகளே நான் இன்னாருடைய ஃபேன் என்று என்ன செஞ்சிட்டாங்க சொல்லக்கூடிய லெவலுக்கு மாறி போய் இன்னைக்கு கிறிஸ்தவம் இருக்கிறது. பச்சையான ஒரு உண்மை என்னவென்றால், இன்னைக்கு பெருவாரியாக கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமாக என்ன செய்து விட்டது, மாறிக்கொண்டே வந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவ மதத்தை தான் பார்க்க முடியுதே ஒழிய உண்மையான கிறிஸ்தவத்தை நம்மால் என்ன செய்ய முடியல. ஏனென்றால் உண்மையான கிறிஸ்தவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்துவை பின்பற்றுவது. நம்ம அப்போஸ்தல புத்தகத்திலே நம்ம பார்க்கும்போது அன்றைக்கு கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமாக எங்குமே இல்லை. இன்னைக்கு தான் அரசாங்கத்துல என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பதிவு பண்ணி வச்சு நாம் கிறிஸ்தவ மதம் என்று இந்த அரசாங்கம் பண்ணி வைத்திருக்கிறது. ஆனா அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு பொதுமக்கள் வைத்த பேர் என்ன பேரு? கிறிஸ்தவர்கள். இவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள், ஆதலால் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று என்ன செஞ்சாங்க. அப்ப இன்னைக்கு நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிற உண்மையான கிறிஸ்தவர்களா இருக்கிறோமா?
அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னைக்கு உலகத்துல கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் இல்ல, மாறாக வேறு விதமாக என்ன செய்யுது இன்னைக்கு கிறிஸ்தவம் தடம் புரண்ட ஒரு சூழ்நிலையிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாய் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து ஆண்டவர் என்ன செய்யணும், ஆராதிக்கிறவர்களாக மாறணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பாடல்கள், இசை இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சொல்ல போனா நான் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுவேன், இசை அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போதையை போல பயன்படுத்துகிற காரியங்களை சபைகளிலே பார்க்க முடியுது. இசை என்பது என்ன? நான் கடவுளை துதிக்கும்படி பாடுகிறதற்கு அது கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுக்காண்டி தான் என்னது இசை. ஆனா இன்னைக்கு அந்த இசையை எப்படி எடுக்கிறாங்கன்னா ஒரு போதை மாறி. நீங்க நல்லா போனீங்கன்னா சில வாலிபர்கள் எல்லாம் இன்னைக்கு அதிகமா விரும்புகிற இடம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி போதை தரக்கூடிய ஒரு இடம். அங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலரா அழகா லைட் போட்டு செட்டிங் போட்டு நல்லா மனதை வருடக்கூடிய இசைகளை வாசித்து அங்கே பாடுவார்கள். அங்க போயிட்டு வந்தாலே நமக்கு என்ன இருக்கும், மைண்டு ஃபுல்லா அதை அவர்கள் தேவனுடைய பிரசன்னம் என்று ஆமா சொல்லுகிறார்கள். ஆனா வேதாகமத்திலே நாம் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்த பல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவங்க எந்த இசையையும் பார்த்து தேவ பிரசன்னம் என்று என்ன செய்யல, சொல்லவில்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பார்த்து அங்கே தேவனுடைய பிரசன்னத்தை அவர்கள் என்ன செய்தார்கள், ருசித்து பார்த்தார்கள் என்பதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்றைய கிறிஸ்தவத்தை நாம் ரொம்ப கவனமாக உற்று நோக்கி உண்மையாய் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இருதயமும் நம்ம பிள்ளைகளுடைய இருதயமும் அதிலே மோகம் கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது. பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த நாள்ல. பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை ஆண்டவர் உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. வருங்கால உங்களுடைய பிள்ளைகளை உண்மையா எப்படி கிறிஸ்துவை பின்பற்றுவது என்பதை நீங்க என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்க மறந்துடவே கூடாது. கொஞ்சம் அசால்ட்டா இருந்தீங்கன்னா ஒரு மாயைக்குள்ள போய் நம்முடைய பின் சந்ததி சிக்கிக்கொள்ள பெரிய வாய்ப்பு என்ன செய்கிறது, இருக்கிறது. நீங்க அப்படியே உண்மையா சத்தியத்தை தேடி இந்த சபைக்கு வருவீங்க, உங்க பிள்ளைகள் எங்கேயோ என்ன செய்வாங்க, அங்கே அங்க வெளியே இங்கெல்லாம் நல்லா இல்லைங்க, என்ன பாஸ்டர் ஒரு மாதிரி அமைதியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்னும் அப்படி ஒன்னும் துடிப்பா இல்லையே, ஒரு வைப்ரேஷன் இல்லையே, ஒரு அபிஷேகம் தெரியலையே, ஒரு வல்லமை தெரியலையே. ஐயா நான் சொல்றேன், இதெல்லாம் பெற்று அதுல எல்லாம் உழன்று கிடந்து வெளியே வந்த நான் சொல்றேன், அது எல்லாம் மாயை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் என்னது, மாயை. ஏன்னா பெந்தகோஸ்தே சபையில பாஸ்டராக திட்டத்தட்ட 10 வருடங்களாக இருந்து அதிலே இருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் எப்படி தவறாக இருப்பது என்று புரிந்து கொண்டு கர்த்தரை உண்மையாக ஆராதிப்பது என்ன என்பதை தெரிந்து நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இன்னைக்கு ஒரு சீரிய வழிகளில் வந்திருக்கிறேன். அதனால தயவு செய்து உங்க பிள்ளைகளை கர்த்தரை பின்பற்றுவதற்கு ஊக்கப்படுத்துங்கள். உண்மையான ஆராதனை என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு என்ன செஞ்சிருங்க, கற்றுக் கொடுத்துருங்க. இல்லைன்னா பின் சந்ததி ரொம்ப மோசமா என்ன செஞ்சிடும், போயிரும். இன்னைக்கு சாட்சி கெட்ட ஜீவியம் ஜீவிக்கிறவர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மேடைகளிலே ஏறி உற்சாகமான பாடல், இன்னைக்கு பாடல் பாடல் பாடல்.
பாடல் பாடுகிற நிறைய வாலிபர்களை பார்க்கல, லட்சக்கணக்கில் அவங்களை பின்பற்றுகிற ஆட்கள் இருக்கிறாங்க பாடல் போட்டா. ஆனா ஒரு கர்த்தருடைய வார்த்தையை சரியாக உபதேசிக்கிற ஒருவரை பின்பற்றுகிற நபர்களை பாருங்களேன், ரொம்ப சொற்பமா இருப்பாங்க. அவங்களை ஃபாலோ பண்ற நபர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமா இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்தவம் எந்த நிலைமையில இருக்கிறது என்பதை நம்மால் என்ன செய்ய முடியுது? புரிந்து கொள்ள முடியுது. சத்தியம் இன்னைக்கு தள்ளுபடி ஆயிற்று. இன்பமான பாடல்களை தேடி தேடி ஓடுகிற ஒரு சமூகம் கிறிஸ்தவ வட்டாரத்திலே பெருத்து விட்டது இன்னைக்கு. ஆனா நீங்களும் நானும் வார்த்தைக்கு என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப உண்மையாகவே தேவனை ஆராதிக்கிறதுனா என்ன? வேதாகமத்திலே பல பரிசுத்தவான்களை பார்க்கும்போது அவர்கள் எப்படி ஆண்டவர் என்ன செஞ்சாங்க? ஆராதித்தார்கள். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் இருப்பதாக வேதம் பேசுகிறதே, அந்த திரளான சாட்சிகளை கொஞ்சம் நம்ம உற்று நோக்கும் போது உண்மையான ஆராதனை எதுவென்று நம்மால் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். பவுலடிகள் தாம் எப்படி கர்த்தரை ஆராதித்தேன், எந்தெந்த சூழ்நிலைகளெல்லாம் நான் அவரை உண்மையாய் ஆராதித்தேன் என்று ஒரு வசனம் சொல்லுகிறார். அந்த ஒற்றை வசனத்தை இன்னைக்கு நம்ம தியானிக்கலாம். அது அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளின் புத்தகம் 20ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். 18ஆம் வசனத்திலிருந்து
அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்தபொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும்
நல்லா கவனிங்க. எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்னவிதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க?
உங்களுடனே நீங்கள்
அறிந்திருக்கிறீர்கள். அந்த சபை மக்களை பார்த்து பவுல் பேசுறாரு, நான் உங்க முன்னால எப்படியெல்லாம் வாழ்ந்தேன், எப்படி நடந்து கொண்டேன் அப்படிங்கிறதுக்கு பவுலடிகள் மட்டும் சாட்சி சொல்லல. யார சாட்சி அங்க நிப்பாட்டுறாரு? சபை மக்களை நிப்பாட்டுறாரு. அதுதான் நம்ம 27ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எல்லோருடைய இரத்தப்பழிக்கும் நீங்கி நான் சுத்தமா இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சியாக என்ன செய்யறேன்? சபை மக்களை பவுலடிகள் சாட்சியாக என்ன செய்கிறாரு? வைக்கிறார். எப்படி நான் கர்த்தரை சேவித்தேன்? அந்த பின்னான 20வது வசனத்தை வாசிங்களேன்.
பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன்.
நல்லா கவனிங்க. சாட்சியாக அறிவித்தேன். இப்படி கர்த்தரை என்ன செய்யறாரு அவரு? அதாவது தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்து கர்த்தரை என்ன செய்யறாரு? சேவிக்கிறார். இப்படி நான் கர்த்தரை மனத்தாழ்மையோடு சேவித்தேன் அப்படிங்கிறார். அதுல சில விவரங்களை சொல்றாரு பாருங்க. 19வது வசனத்துல, வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை என்ன செஞ்சேன்? சேவித்தேன். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்த்தரை சேவிக்கிறார்? அதாவது கர்த்தரை சேவிக்கிறார்னா என்ன அர்த்தம்? தேவனை ஆராதிக்கிறார், தேவனை பின்பற்றுகிறார். எது ஆராதனைனா தேவனை நீங்க பின்தொடர்வது, இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகளின்படி நீங்க வாழ்றது தான் உண்மையான வர்ஷிப், ஆராதனை. சும்மா பாட்டு பாடிட்டு அப்படியே போறது எல்லாரும் என்ன செய்வாங்க?
இந்த உலகத்துல எத்தனையோ பக்தர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாடல்களில் லகித்து போனவர்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரியான பாடல்கள்ல ஆண்டவர் மயங்கி திரிகிற தேவன் அல்ல. அவர் உங்களுடைய வாழ்க்கையில தான் பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறார். அதெல்லாம் உணர்ந்ததுனாலதான் ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் பரிசுத்தவான்களும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில தேவனை என்ன செய்தார்கள், எல்லா சூழ்நிலையிலும். அது எப்படின்னா சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல மட்டும் இல்ல, துக்கமான சூழ்நிலைகள், கண்ணீரோடு இருக்கிற சூழ்நிலைகள், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலைகள், யூதர்களால் அவர் பொய் சாட்சி சொல்லப்பட்டு அவரை துன்பத்துக்குள்ளாக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் மனத்தாழ்மையோடு என்ன செய்தாராம், கர்த்தரை சேவிக்கிறார், அவர் ஆராதிக்கிறார் என்பதை குறித்து நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட உங்களுடைய கடினமான சூழ்நிலையிலும் கர்த்தரை பின்பற்ற, கர்த்தரை போல வாழ, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியில வாழ்ந்தாரோ அது போல வாழ என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. நான் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவேன், நிறைய பரிசுத்தவான்களை மிஷினரிகளை பார்த்து அப்படியே புலகாயுதம் அடைந்து எப்படிலாம் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு உங்க வாயில சொல்லிட்டு போறதுக்கு அவங்க எல்லாம் என்ன செய்யல. அப்படி எதற்காக அவங்க எல்லாம் அப்படி வாழ்ந்தாங்கன்னா, நீங்களும் அப்படி என்ன செய்யணும், மிஷினரிகளை போல பரிசுத்தவான்களை போல சபையில இருக்கிற எத்தனையோ சாட்சிகளை குறித்து பார்க்கிறோம் அல்லவா, அவர்களை போல நீங்களும் என்ன செய்யணும், வாழ வேண்டும் என்பதற்காக தான் அவங்க எல்லாம் அப்படி வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இதை புரிந்து கொண்டு உங்களை குறித்து உங்க பின் சந்ததி என்ன செய்யணும், அப்பா அந்த மிஷினரியை குறித்து வாசிக்கிறோமே, இந்த பரிசுத்தவான்களை குறித்து வாசிக்கிறோமே, அது போல உங்களை குறித்து உங்க பின் சந்ததி என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளாவது குறைஞ்சபட்சம், நம்ம பிள்ளைகளாவது எங்க அப்பாவை போல எங்க அம்மாவை போல ஒரு கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு விசுவாசி இருந்ததில்லை அப்படின்னு உங்க பிள்ளைகள் பின்னால் என்ன செய்யணும், சாட்சி சொல்ற அளவுக்காவது நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும், கர்த்தரை உண்மையாய் ஆராதிக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்ம என்ன செய்யணும், போகணும். பல பரிசுத்தவான்களை நான் பார்க்கிறேன், பல சோதனைகள் மத்தியிலும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க. வேதாகமத்திலே நீங்க பார்க்கலாம், ஸ்தேவானை பார்க்கிறோம், கல்லறிகிற சமயத்திலே கர்த்தரை என்ன செய்யறாரு அவரு, சந்தோஷமா இருக்கிற நேரத்துல மாத்திரம் இல்ல, கல்லறிகிற சமயத்திலே கூட கர்த்தரை என்ன செஞ்சிருக்கிறாரு, நல்லா கவனிங்க, கர்த்தரை பின்பற்றி இருக்கிறார். அதுதான் முக்கியம் நமக்கு. என்ன செய்யறாரு, இயேசு எப்படி சிலுவையிலே பிதாவிடத்திலே தன் ஆவியை ஒப்பு கொடுத்தாரோ அதே போல தான் கிறிஸ்துவுக்காக மரிக்கிற அந்த சந்தர்ப்பத்திலும் கூட கிறிஸ்துவை பின்பற்றுகிறவராய் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இருந்திருக்கிறார். 1555வது வருஷத்துல நிக்கோலஸ் என்கிற ஒரு சீர்திருத்த சபையை சார்ந்த ஒரு தேவ மனிதன், அவர் அன்றைய இங்கிலாந்து தேசத்திலே கர்த்தரை குறித்து சாட்சி சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே தெய்வம், வேறு காரியங்களை நாம் பின்பற்றக்கூடாது என்று தைரியமாக எழுந்து அந்த இடத்திலே பிரசங்கிக்கிறார். அவரை பிடிக்காத அன்றைய மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ராஜாட்ட கொண்டு போய் இவருக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும் அப்படின்ட்டு. ராஜாவுக்கு தெரியும் இவர் நல்ல மனுஷன், இவர் என்ன செய்யக்கூடாது, தண்டிக்க கூடாது அப்படின்னு அவர் நினைச்சாலும் கூட அரசியல் காரணத்தின் மூலியமாக, அழுத்தத்தின் காரணத்தின் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மரண தண்டனை இழைக்கப்படுகிறது. இது பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பைபிளை நம்ம என்ன செய்யறோம், தானியேலுடைய வாழ்க்கையிலே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்தினுடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோம் பார்க்க முடியுது. அப்படி மரண தண்டனை கொடுக்கிற அந்த சூழ்நிலையில அவர் கம்பத்திலே கட்டி முழுவதுமாக எரிபொருளை ஊற்றி எரித்து விடுற சூழ்நிலை. கடைசி நேரத்துல அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, கர்த்தருக்காக, கர்த்தருக்கு உண்மையான சாட்சியாக இந்த இடத்திலே ஒரு தீபத்தை நான் கொழுந்து விட்டு எரிய செய்கிறேன், இந்த தீபம் ஒரு காலும் அணையாது என்று சொல்லி கடைசி வார்த்தையாக அவர் என்ன செய்தாரு, பேசி தன் உயிரை கர்த்தரை துதித்து அந்த இடத்துல விட்டார். இன்னைக்கு இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில நாம என்ன செய்யறோம், அவங்க அப்படி இருந்தாங்க இவங்க இப்படி இருந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்ம ஆராதிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும். பல போராட்டமான சூழ்நிலைகளிலே தேவனை உண்மையாய் நாம் பின்பற்றுகிறோமா, சேவிக்கிறோமா, ஆராதிக்கிறோமா என்பதை நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்கணும். சுருக்கமாக என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சின்ன சாட்சி. ஏன்னா நான் அதை சொல்லணுமா இல்லையா? எத்தனையோ பரிசுத்தவான்கள் அப்படி இருந்தாங்க இப்படி இப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத தாண்டி நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருந்தோம், எப்படி இருக்கிறோம், எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறோம், பின்பற்றுகிறோம் என்பதை நாம எப்படி வாழ்ந்திருக்கிறோம்னு என்ன செய்யணும், ஒரு சாட்சியாக, ஒரு உயிர் ஓட்டமுள்ள சாட்சியாக சொல்லணும். கடந்த 2 மாதத்துக்கு முன்பாக எனக்கு ஒரு ஆப்ரேஷன், 2 மாதத்துக்கு முன்பாக ஒரு ஆப்ரேஷன், ஹிரண்யா ஆப்ரேஷன் எனக்கு நடந்தது. அதற்கு முன்பாகவே ஒரு 1.5 மாதத்துக்கு முன்பாகவே எனக்கு அப்படி குடல்ல ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னு ஸ்கேன் மூலியமா வலி ஏற்பட்டுச்சு. அந்த வலியின் மித்தமாக நான் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன். ஸோ இப்படி ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில ஒரு 3 நாள் மீட்டிங், ஒரு கன்வென்ஷன் பிரேயருக்கு நற்செய்தியை கூறும்படியாக என்னை அழைத்திருந்தார்கள். நான் அங்கே சென்றிருந்தேன். சரி பரவாயில்ல, நம்ம மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்து என்ன செய்யலாம், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலான்னு நான் கர்த்தருடைய சமூகத்திலே நான் ஒப்பு கொடுத்து விட்டேன். மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து காத்திருக்கிறேன். எதுக்காக? தேவன் ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து விட மாட்டாரா? எல்லாருக்கும் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற விசுவாசம். கர்த்தரை நான் அதிகமா துதிக்கிறேன், நான் உம்முடைய ஊழியக்காரன், நான் ஓடி ஓடி உமக்காக வேலை செய்யணும், எனக்கு பலன் வேண்டும், இது எப்படியாவது ஒரு அற்புதமா நிகழ்ந்து அதை அடைச்சிராதா அப்படின்னு காத்திருக்கிறேன். 1.5 மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் போய் என்ன செய்யறேன், விசுவாசத்தோடு ஸ்கேனிங் எடுக்கிறேன். ஸ்கேனிங் எடுத்தா மறுபடியும் என்ன வந்துருக்கும், என்ன வந்துச்சு? ஓட்டை கன்ஃபார்ம், வேற வழியே இல்லை சார், 0.0 தான் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை ஓட்டை விழுந்து விட்டதென்றால் அந்த குடல்ல இருக்கிற திசுக்கள் மீண்டும் என்ன செய்யாது, வளராது. கல்லீரல் கூட வளர்ந்துடும். கல்லீரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதியை வெட்டி தூக்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டாலும் கல்லீரலுக்கு உரிய ஒரு பவர் என்னன்னா மறுபடியும் என்ன செஞ்சிடும், கல்லீரல் உருவாகிரும். ஆனா அந்த சாதாரண இந்த குடலை மூடி இருக்கிற அந்த படலம் என்ன செஞ்சுச்சுன்னா ஓட்டையாயிருச்சு, அந்த திசு உருவாகவே உருவாகாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஒரே கண்ணீர், என்ன செய்யறது, சபையை நடத்தணும், வெளி ஊழியங்களுக்கு போகணும், இதன் மத்தியில இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஆண்டவரே என்னை நிற்பாட்டிட்டீங்களே, நான் எப்படி போய் இதெல்லாம் சாட்சியா சொல்லுவேன், பலரும் என்னை கேட்பாங்களே, எப்படி நான் அதெல்லாம் சமாளிப்பேன்னு சொல்லிட்டு நான் ஒப்பு கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் எனக்கு வந்த சோதனையை பாருங்களேன். எனக்கு பின்னால வந்தவங்க எல்லாம் ஆபரேஷன் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. என்ன மட்டும் எனதில்ல வெயிட் பண்ணி போட வச்சுட்டாங்க. அங்க திட்ட திட்ட பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பண்ணாமையே 15 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கிறேன். ஹாஸ்பிட்டலே 15 நாள். தேவ கிருபை கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஆனா அப்படி டிமிக்கி கொடுத்துட்டு சர்ச்சுக்கு வந்து செய்தியெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் போனேன். அது ஒரு திறந்த வாசலே ஆண்டு தந்திருந்தார். 15 நாள் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ராத்திரி எல்லாம் பார்க்கும்போது ஒரே ஓலம், ஐயோ அம்மா வலிக்குதே, எல்லாம் எல்லாம் வந்து அறுவை சிகிச்சை நடக்கிற ஏரியா. நீங்க போய் 4 நாள் உட்காந்தாலும் என்ன ஆகும், ஒரு மரண பயம் வர ஆரம்பிச்சிடும். 15 நாள் அதுக்குள்ள உட்காந்துருக்கிறேன். ஒரே மரண நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வந்து ரத்தமும் சதையுமா கொண்டு வந்து போடுவாங்க. ஒரே சத்தம். அந்த சத்தத்தின் மத்தியில நானும் இருக்கிறேன். ஆனா கர்த்தரை அந்த மாதிரி சமயத்திலே கூட துதிக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சாரு? நல்லா கவனிங்க. அந்த 15 நாளும் அந்த இடத்துல நான் இருக்கிறேன். அங்க போய் மற்ற பெட்ல என்ன செஞ்சேன், ஆண்டவருடைய அன்பை சொல்வதற்கும் நற்செய்தியை கூறுவதற்கும், கவலைப்படாதீங்க சகோதரி, கவலைப்படாதீங்க, ஏன் இது வந்துச்சு, இதனால வந்துச்சா, அதனால வந்துச்சா, அப்ப இந்த தவறை விட்டுருங்க, இதனாலதான் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு 15 நாளும் பார்த்தீங்கன்னா அநேக பெட்டுக்கு ஆண்டவருடைய அன்பையும் அவர்களுக்கு சில ஆலோசனைகளையும் சொல்லுவதற்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு, கிருபை கொடுத்தார். சரி, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. ஒரே கடிக்கிற மாதிரி பாய் மாதிரி அவரு டாக்டர் வந்து கவுனை போட்டு இப்படி நிக்கிறாரு. நான் போறேன், கரெக்டா நான் படுக்கிறேன். அதை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேற, சரியா சுத்தம் கூட அதை பண்ணல. அதுல பாத்தீங்கன்னா ரத்தமும் சதையுமா ஒரு கரித்துண்டு வேற கிடக்குது. அப்பதான் ஆபரேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க போல, அதை சுத்தப்படுத்த கூட இல்லை. நான் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நான் போய் எப்படியே நிக்கிறேன், அவர் பாட்டுக்கு கவுனை போட்டு கறிக்கடையில பாய் நிக்கிற மாதிரி நிக்கிறாரு. அந்த பெட்டை கூட சுத்தம் பண்ணல இருக்குது. என் கண்ணு முன்னால அப்படியே எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே படுங்க அப்படின்ட்டாங்க. படுத்து அறுத்து ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தாச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறாத நாள் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, என்னை விசாரிக்க என் நண்பர்கள்லாம் வர்றாங்க. என் பெட்ல ஆளை காணோம்னா, என்னையா இங்கேதான் இருந்தாங்கன்னா ஆளை காணோம் ஆளை காணோம் எல்லாம் தேடுறாங்க. பாத்தீங்கன்னா அடுத்த கிரவுண்ட்ல போய் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண ஆள்கிட்ட உட்காந்து விசாரிச்சுட்டு இருக்கிறேன். எப்படிங்க நல்லா இருக்கா? நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சா கவலைப்படாதீங்க, ஒரு 4 நாள்ல என்ன செய்யலாம், சீக்கிரம் போயிடலாம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. வாழ்க்கையில் இந்த சோதனைகள்லாம் வரத்தான் செய்யும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் ஏதாவது என்ன செய்யும், இப்படி வந்து போகத்தான் செய்யும். கவலைப்படாதீங்க, உற்சாகத்தோடு என்ன செய்யுங்க இருங்கன்னு சொல்லிட்டு அங்க பலப்படுத்திட்டு இருக்கிறேன். என்னை தேடிட்டு பக்கத்து வார்டு ஆள் வந்து தேடுறாங்க, எங்கடா ஆளை காணோம். நல்லா கவனிங்க. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ஒரு 20 நாளுக்கு மேல நான் ஹாஸ்பிட்டல் இருக்க, ஆப்ரேஷன் நடந்தும் ஒரு 5 நாள் நாங்க இருக்கிறேன் உள்ள. அந்த 20 நாளும் பாத்தீங்கன்னா அங்கே கர்த்தரை துதிக்கவும் கர்த்தரை சேவிக்கவும் தேவனுக்காக ஊழியத்தை செய்யவும் ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சாரு, பலவீனத்தின் மத்தியிலையும் கர்த்தரை நம்ம என்ன செய்யணும், சேவிக்கணும். அதுதான் சாத்தானை வெட்கப்படுத்துகிற இடம்.
எப்பெல்லாம் நீங்க சோர்ந்து போறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து துவண்டு மூளையில முடங்கிறீங்களோ, அப்பெல்லாம் உலகம் என்ன செய்யணும்? சந்தோஷப்படும் உங்களை பார்த்து. சாத்தான் என்ன செய்வான்? சந்தோஷப்படுவான். ஆனா எப்பெல்லாம் அந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை சேவிக்கிறீங்களோ, அந்த சூழ்நிலையிலையும் என் ஊழியத்தை அங்க நிறைவேற்றுறீங்களோ, அப்பெல்லாம் தேவநாமம் என்ன செய்யுது? மகிமைப்படுது. இப்பையும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எனக்கு கிடைச்ச நண்பர்கள் நிறையா இப்பையும் போன் பண்றாங்க, ஐயா பாஸ்டர் ஐயா நல்லா இருக்கீங்களா, சோத்திரம், எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க ஐயா, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எங்க சொந்தக்காரருக்கு இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு, அவங்களுக்கு திருமண தடையா இருக்கு, இவங்களுக்கு ஒரு காரியம், எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்கன்னு அங்க இருக்கிற பல நபர்கள் போன் பண்ணி என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப எங்க வீட்டுக்கு எப்போ வருவீங்க, எப்போ ஜெபிக்க வருவீங்க? பல உறவுகளை கர்த்தர் அங்கே என்ன செய்தார்? எனக்கு தந்திருக்கிறார். நல்லா கவனிங்க, இடுக்கமான சூழ்நிலையிலையும் தேவனை துதிக்க ஒரு நாள் என்ன செஞ்சக்கூடாது. அந்த இடுக்கமான சூழ்நிலையில கூட ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்வாரு? அனுமதிப்பார் என்பதை நீங்க என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். ஆக உண்மையான ஆராதனை என்பது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை சேவிப்பது, பின்பற்றுவது. இங்கே பவுல் சொன்னது போல வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனையோடும் நான் கர்த்தரை என்ன செய்தேன்? சேவித்தேன். அப்படிப்பட்ட உண்மையான சேவிப்புதல், உண்மையான ஆராதனையை, உண்மையான துதியை கர்த்தருக்கு நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்வோம்? ஏற்படுத்துவோம். ஆராதனை என்பது என்னன்னா, பலிபீடத்துல உங்களை வைக்கிறது தான் என்னது? ஆராதனை. பழைய ஏற்பாட்டுல எதெல்லாம் பலிபீடத்துக்கு போனதோ அதையெல்லாம் தேவன் ஆராதனையாக அங்கீகரித்து சுகந்த வாசனையாக உகந்த பலியாக என்ன செய்தார்? முகந்தார். உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் பலிபீடத்துல வச்சு தெய்வ சித்தத்துக்கு நேராக என்னை அர்ப்பணித்து ஓடும்போது அதுதான் சுகந்த வாசனையாகவும் உகந்த பலியாகவும் தேவனுக்கு செலுத்துகிற உண்மையான ஆராதனையாய் நிச்சயமாக என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். நம்முடைய சபையார் அப்படிப்பட்ட ஒரு புத்தியுள்ள ஆராதனையை கர்த்தருக்கு நான் ஏறெடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் செய்யலாம். அன்பு நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே சபையாராய் வந்து உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு பாராட்டின இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பவுலடிகள் பலவிதமான சோதனையின் மத்தியிலும் இடுக்கங்களின் மத்தியிலும் ஆண்டவரே உம்மை உண்மையாய் பின்பற்றினது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையை உண்மையாய் பலிபீடத்தில் வைத்து உம்மை ஆராதிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. மாயையிலே சிக்கிக்கொள்ளாத வண்ணம் எங்களை பிரியப்படுத்தி ஆராதனை அல்ல, உம்மை பிரியப்படுத்தி ஆராதிக்கவே எங்களுக்கு ஒவ்வொருவருக்கு நீ உதவி செய்யும்படியாக உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி ஜெபிக்கிறோம். அப்படி எங்களுக்கு நீர் பாராட்டுகிற கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.